நாங்க உள்ள போனோடனே இது மூங்கில நாங்க உள்ள போனோடனே இப்ப புடையத்துக்கு
அந்த பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல.
சரி, அப்ப ஒருத்தருக்காண்டி நீங்க முனிசிபாலிட்டி சப்போர்ட் பண்ண போறீங்க. 10 பேரு 10 பாட்டில் மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வா, மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வாங்க, நான் வாங்கி தரேன். வாங்க, அந்த முடிவுக்கு வந்துருங்க.
இருங்கம்மா.
ஏன்னா ஒருத்தர் அவங்க மண்ணெண்ணெய் ஊத்தினா நம்ம எல்லாரும் ஆகும்.
அதாவது நான் என்ன சொல்றேன், அதாவது ஒருத்தவங்க நம்மள வந்து
இல்ல, நான் ஒரு நிமிஷம் சார், இங்க பாருங்க, அவங்க நாயை பிடிச்சா மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்திக்குவாங்கிறாங்க. பெட்ரோலை இவர்கிட்ட வாங்கிட்டு வாங்க, நாங்க இங்க கொளுத்திக்கிறோம். இப்போ
இப்ப ஏத்திட்டு போறாங்க நாய. அதாவது நான் என்ன சொல்றேன், ஒருத்தவங்க தப்பு இருக்கு அதை வைங்க எம்சி, மண்ணே கிடைக்க மாட்டேங்குது மழை காலத்துல.
இல்ல, எல்லாருமே எல்லாருமே ஊத்துனா நான் ஊத்திக்குவா, நான் ஊத்திக்குவா? இல்ல, ஒருத்தர் இல்லைங்க, இல்ல ஒருத்தருக்கு நான் ஊத்திக்கிறேன்.
இருங்க எம்சி,
என்ன பண்ணலாம்? இப்ப நாங்க கொளுத்திக்குவா, நாங்க கொளுத்திக்குவா? எங்களுக்கு என்னதான் முடிவு? நாங்க என்ன முடிவு?
கொஞ்ச நேரம் உங்களால அங்க நிக்க முடியாது.
என்ன எடு, தீப்பெட்டி எடு, எடு, எடுங்க. இல்ல சார், நாங்க கொளுத்திக்கிறோம் சார்.
தண்ணி தண்ணி
தண்ணி பேசுனதை உங்கள்ட்ட சொல்லிட்டு தானே இருக்கேன், கம்மியா பண்ணிட்டு தானே இருக்கேன்.
தண்ணி குளத்துல தண்ணி
இல்ல, நாங்க கொளுத்திக்கிறோம் சார்.
கொஞ்ச நேரம் உங்களால அங்க நிக்க முடியுதா சார்?
இல்ல, ஒருத்தர் தாண்டி எல்லாரும் கொளுத்திக்கிறோம் சார்.
ஏ வரதுல, ஏ செல்ல வாங்குடா, செல்ல வாங்கிரு.
என்ன, நாங்க கொளுத்திக்கிறோம், எங்களுக்கு ஒண்ணும் ப்ராப்ளம் இல்ல.
கொஞ்ச நேரம் உங்களால நிக்க முடியுங்க அந்த தெருவுல?
இங்க பாருங்க எம்சி, நான் சொல்றத புரிஞ்சுங்க. நாயை ஏத்தி அப்புறப்படுத்துறோம், நாயை ஏத்தி அப்புறப்படுத்துறாங்க. அந்த சர்டிபிகேட் வராம பண்றது நம்ம நகராட்சி நிர்வாகம் தான். அவங்க பேசி பண்ணிக்கிறாங்க.
நகராட்சி நிர்வாகம் உத்தரவு சரியில்ல, நீங்க உத்தரவு தெரியல,
சார், வெட்டினரி டாக்டர் வந்து பேசுங்க. வெட்டினரி டாக்டர் வந்து
எங்களுக்கு நீங்க சரி பண்ணி கொடுங்க. ஏன்னா எங்களால குடியிருக்க முடியலங்க. ஏன்னா என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, இந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை. எங்களால முடியல, அங்க குடியிருக்க முடியல எங்களால.
என்ன மேடம்
எத்தனை பேரை பெட்டிஷன் கொடுத்தாங்க சார்? இது லேட்டு சார் எங்களுக்கு. நீங்க ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா இவ்வளவு வெயிட் பண்ணல.
உள்ள நாய் ஏத்திட்டு அவங்க போறாங்கன்னா டாக்டர் சர்டிபிகேட் பண்ணாங்க, திரும்ப இங்க வருவாங்க. புரிஞ்சுக்க மாட்டீங்களா நீங்க?